வணக்கம் நண்பர்களே, டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து இந்த பதிவு. இந்த பதிவு பார்த்திங்கன்னா, ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா மெடிசின் சாப்பிட்றோம், அப்புறம் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறோம், அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறோம். சில சமயம் பார்த்திங்க அப்படின்னா உடனடியாக க்யூர் ஆயிரும். சில சமயம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். சில சமயம் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக நம்ம மெடிசின் சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் ரெமடிஸ். இப்போ நவகிரகங்களுடைய பொதுவான ஒரு ரெமடிஸ் இதெல்லாம் கண்டினியூஸ் ப்ராசஸ். ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் இல்லைன்னு நம்ம பண்ண மாட்டோம், சரிங்களா? சூரியனுக்குரிய ஒரு ரெமடிஸ் பார்க்கலாம். ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சூரியனுடைய ஸ்ட்ரென்த்து ஷட்பலம் சொல்லி சொல்லுவாங்க. அதில் அவருக்கு சூரியனோட பலம் குறைவாக இருந்தால் அவர் என்னென்னலாம் செஞ்சால் சரியாகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தினமும் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்தல், கோதுமை தானம் செய்தல், சிவனை வழிபடுதல், சிவாலயங்களை பராமரித்தல், சிவாச்சாரியர்களை உபசரித்தல், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்தல், சூரிய அஷ்டோத்திரம் படித்தல், சூரிய காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிறது, சிவப்பு வர்ண வஸ்திரம் தானம் செய்தல், தகப்பனாரை நன்றாக கவனித்துக் கொள்ளுதல், மாணிக்க கல் அணிதல், சூரியனார் கோயில் சென்று வழிபடுதல், சிவாலயங்களில் அமைந்துள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று சூரியனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுதல், பிரதோஷ வழிபாடு செய்தல், சிவ அஷ்டோத்திர பாராயணம் செய்தல், சூரிய கவசம் பாராயணம் செய்தல், ஞாயிற்றுக்கிழமை தோறும் விரதம் அனுஷ்டித்தல். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு வந்து ஒரு உகந்த நாள். ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உள்ள பூஜை அறையில் அரிசி மாவை கொண்டு சூரியனுக்கு உரிய கோலமிட்டு சௌந்தரிய லகரியில் சூரியனுக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ள ஸ்லோகத்தை பாராயணம் செய்தல். இந்த சௌந்தரிய லகரி பார்த்தீங்கன்னா நினைத்ததை செய்து கொடுக்கக்கூடிய, நடத்தி காட்டக்கூடிய ஒரு பவர்ஃபுல் மந்திரம். இது வந்து ஆதிசங்கரர் அருளிய மந்திரங்களில் இதுவும் ஒன்று. ரொம்ப ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மந்திரம். இதெல்லாம் நான் வந்து நிறைய படித்து அனுபவித்து இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன்.
தீபம் தானம் செய்தல், தாமிர பாத்திரம் வந்து தானம் பண்ணலாம், ருத்ர சுத்தம் பாராயணம் செய்தல், சூரிய யந்திரம் தரித்தல், இதுக்கு பேர் தினகர யந்திரம், ருத்ரகவச யந்திரம் தரிசித்தல், சூரிய சதகம் பாராயணம் செய்தல், சூரிய சதகம், மாணிக்க வாசகர் சிவபுராணம், மாணிக்க வாசகர் எழுதிய சிவபுராணம், திருநாவுக்கரசர் போற்றி திருத்தாண்டகம், திருஞான சம்பந்தர் நமச்சிவாய பதிகம் பாராயணம் செய்தல். இதையெல்லாம் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும். ஆதித்ய ஹிருதயம், ஆதித்ய ஹிருதயம் வந்து அகத்தியர் அருளியது. ராமபிரான் வந்து ராவணனை வெற்றி கொள்ள அகத்தியர் அருளிய அந்த மந்திரம் தான் ஆதித்ய ஹிருதயம். இதை பாராயணம் செய்து வழிபட்டு தான் ராமபிரான் வந்து ராவணனை வெற்றி கண்டதாக வரலாறு உண்டு. எல்லாமே வந்து ஒரு பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங். நம்ம ஒரு மெடிசின் சாப்பிட்ட உடனே நமக்கு குணம், ஒரு குரோசின் போட்ட உடனே நம்ம குணமாயிருன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் சைக்கலாஜிக்கல். சரிங்களா? இதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் செய்யுங்க, யாருக்கும் இது கம்பல் கிடையாது. உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.